pahalgam பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் அவரவர் சொந்த ஊர்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு இறுதிச் சடங்குகள் நடைபெற்றன. குடும்பத்தினர் தாங்க முடியாத துயரத்துடன் கண்களில் கண்ணீருடன் அவர்களின் உடல்களை பெற்றனர். ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக்கில் உள்ள பைசரன் புல்வெளியில் பயங்கரவாதிகள் கடந்த செவ்வாய்க்கிழமை ஏற்படுத்திய இரத்த களரியில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்து பத்தொன்பது புல்வாமா சம்பவத்திற்கு பிறகு பள்ளத்தாக்கில் நடந்த மிக கொடூரமான சம்பவம் இதுவாகும். பலியானவர்களின் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் ஒரு நேபாள நாட்டவரும் அடங்குவர். அவர்களின் உடல்கள் முதலில் சவப்பெட்டிகளில் ஸ்ரீநகருக்கு கொண்டு வரப்பட்டன. அங்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் விமானம் மூலம் அவர்களின் சொந்த ஊர்களுக்கு உடல் அனுப்பி வைக்கப்பட்டது. கடற்படை அதிகாரி வினய் நர்வாலின் உடல் புதன்கிழமை பிற்பகல் காஷ்மீரில் இருந்து டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து ஹரியானாவின் கர்னாலில் உள்ள அவரது சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் அவரது இறுதிச் சடங்குகள் முழு இராணுவ மரியாதையுடன் நடைபெற்றன. கர்னாலில் நடந்த அவரது இறுதிச் சடங்கில் ஹரியானா முதல்வர் நயாப் சிங் சைனி உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்த இந்திய விமானப்படை கார்போரல் டேஜ் ஹல்யாங்கின் உடல் கவுஹாத்தி விமான நிலையத்தில் கொண்டு வரப்பட்டது. அங்கு அசாம் அமைச்சர் ஜெயந்த மல்லா பருவா மற்றும் குவஹாத்தி நகர காவல் ஆணையர் பார்த்தா சாரதி மகந்தா ஆகியோர் அந்த வீரருக்கு மலரஞ்சலி செலுத்தினர். மத்திய பிரதேசத்தின் இந்தூரை சேர்ந்த எல் ஐ சி மேலாளரான சுஷில் நதானியேலின் உடல் புதன்கிழமை இரவு காஷ்மீரில் இருந்து நகரத்திற்கு கொண்டு வரப்பட்டது. மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் விமான நிலையத்தில் அவருக்கு அஞ்சலி செலுத்தினார். மகாராஷ்டிராவின் தானேயில் உள்ள டோம்பிவில் மூன்று உறவினர்களான சஞ்சய் லிலை, ஹேமந்த் ஜோஷி மற்றும் அதுல் மோனே ஆகியோரின் இறுதி சடங்கில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸும் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டார். ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த ஐடி ஊழியர் எஸ் மதுசூதனின் உடல் வியாழக்கிழமை அதிகாலையில் சென்னைக்கு விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டன. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் காங்கிரஸ் தலைவர் கே செல்வ பெருந்தகை, அதிமுகவின் கே பி கந்தன் ஆகியோர் அவருக்கு அஞ்சலி செலுத்தினர்.